Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம உச்ச நீதிமன்றம் பத்தி தான் படிக்க போறோம். ஓகேவா? இது வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு பார்ட் 2 வீடியோ. நம்ம பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி கொடுத்தாச்சு. நீங்க என்ன படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல இந்தியன் பாலிட்டின்னு ஒரு டாபிக் இருக்கும், அதுல இருக்கும், போய் படிச்சுட்டு வந்துருங்க. ஏன் அப்படின்னா இந்த வீடியோல நம்ம பாதி சரத்துகள் தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் பாதி நம்ம லாஸ்ட் வீடியோலயே கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியில தமிழுக்கு கலைச்சொற்கள் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாவே ரெடியா இருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் நம்ம யூனிட் 7ம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. அது வேணும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். பாலிட்டியில பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருந்து இன்னைக்கு நம்ம படிக்கிற உச்சநீதிமன்றம் வரைய pdf ரெடியா இருக்கு. ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னைக்கு கிளாஸ்ல நாம சரத்து 135ல இருந்து 147 வரைய ஃபுல்லா டிஸ்கஸ் பண்ண போறோம். அது கூட சேர்த்து நீதி வரையறைகள் மற்றும் நீதி பேராணைகளும் படிக்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. உச்ச நீதிமன்றத்திற்கான நீதி வரையறைகள் யாவை அப்படின்னா தனக்கே உரிய நீதி வரையறை, மேல்முறையீட்டு நீதி வரையறை, ஆலோசனை நீதி வரையறை, பிற நீதி வரையறை அப்படின்னு 4 டைப்ஸா பிரிச்சு வச்சிருக்காங்க. ஓகேவா? ஒன்னு ஒன்னா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் தனக்கே உரிய நீதி வரையறை. இதை நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம். இந்த நீதி வரையறையை பத்தி சரத்து 131ல டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. சரியா? என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா உச்சநீதிமன்றத்திற்கு நேரடியாக வரும் வழக்குகள் தனக்கே உரிய நீதி வரையறைக்கு உட்பட்டவை ஆகும். என்னென்ன வழக்குகள் வரும் அப்படின்னா இந்திய அரசிற்கும் ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கும் இடையே உள்ள சிக்கல்கள், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்கள். ஓகேவா? இது போக அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக எழும் சிக்கல்கள் ஆகியன உச்ச நீதிமன்றத்தின் தனக்கே உரிய நீதி வரையறைக்கு உட்பட்டதாகும். ஓகேவா? இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னா டைரக்டா உச்ச நீதிமன்றத்துக்கே போயிரும். ஓகே, வேற எந்த நீதிமன்றங்களிலும் இந்த மாதிரி வழக்குகளை விசாரிக்க முடியாது. அதுக்கடுத்து மேல்முறையீட்டு நீதி வரையறை அப்படின்னா உச்ச நீதிமன்றமே நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் ஆகும். ஓகேவா? சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்புறம் நம்ம எந்த கோர்ட்டுக்கும் போக முடியாது இல்லையா? ஹை கோர்ட்ல இருந்து கேஸ் என்ன செய்யலாம், சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு பண்ணலாம். பட் சுப்ரீம் கோர்ட் கொடுக்குற தீர்ப்பு தான் இறுதியானது. அதுக்கடுத்து நம்ம என்ன செய்ய முடியாது, கேஸை வேற எங்கேயுமே கொண்டு போக முடியாது. இதுல உரிமையியல் மேல்முறையீடை பத்தி சரத்து 133ல சொல்லியிருப்பாங்க. குற்றவியல் பற்றி சரத்து 134, அரசியலமைப்பு வழக்குகள் அப்படின்னா சரத்து 132 கீழ் வரும். இதெல்லாம் தாண்டி சிறப்பு அனுமதி மேல்முறையீடுன்னு ஒண்ணு இருக்கு. அதாவது ஒரு வழக்கு வந்து இந்த எந்த கேட்டகரிக்குள்ளேயும் வராம இருந்தாலுமே உச்சநீதிமன்றம் நினைத்தால் அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்யும்படி செய்யலாம் அப்படின்னு சொல்றதுதான் சரத்து 136. சரியா? ஸோ இந்த 4 சரத்துக்களுமே மேல்முறையீடை பற்றிய சரத்துக்கள் தான். இதை நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயும் டிஸ்கஸ் பண்ணோம், திரும்பவும் கொடுத்துருக்கேன், நல்லா படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து அப்படிப்பட்ட வழக்குகளை தீர்க்க அரசியலமைப்பு சட்டப்படி மேலும் சட்ட விளக்கம் தேவை என உயர் நீதிமன்றம் சான்றிதழ் அளித்தால் மட்டுமே அவ்வழக்குகளை உச்ச நீதிமன்றத்தின் முன் கொண்டு செல்ல முடியும். இதுவும் நாம நேத்து கிளாஸ்லயே பார்த்தோமா? அந்த சான்றிதழ் பத்தி எந்த சரத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னா 134 ஏயின் கீழ் இருக்கு. சரியா? அடுத்து ஆலோசனை நீதி வரையறை சரத்து 143 படி உச்சநீதிமன்றம் என்ன செய்யணும்? குடியரசுத் தலைவருக்கு எப்பப்பெல்லாம் ஆலோசனை தேவைப்படுதோ அப்பெல்லாம் ஆலோசனை கொடுக்கணும். இது ரெண்டு வகையா பிரிச்சிருக்காங்க, என்னென்னு பார்க்கலாம். வகை 1ல பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனை அல்லது சட்டம் தொடர்பாக எழும் சந்தேகங்களை தீர்ப்பதற்கு குடியரசுத் தலைவர் ஆலோசனை கேட்கலாம். சரியா? ஒரு பொதுவான விஷயத்தை பத்தி குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்துக்கிட்ட ஆலோசனை கேட்கலாம். அப்படி கேட்கும் போது அதற்கு உச்சநீதிமன்றம் தனது ஆலோசனையை வழங்கலாம் அல்லது வழங்க மறுக்கலாம், சொல்லலாம் அல்லது சொல்லாம கூட இருக்கலாம். அதற்கான ரைட்ஸ் உச்சநீதிமன்றத்துக்கு இருக்கு. உச்சநீதிமன்றம் அந்த விவகாரத்தில் சட்ட சம்பந்தமான ஆலோசனை கொடுத்தால் அந்த ஆலோசனை குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தாது. அதாவது உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்துல எந்த ஆலோசனை கொடுத்தாலும் அதை குடியரசுத் தலைவர் கேட்கணும்னு அவசியம் கிடையாது. சரியா? இதே இது வகை 2 அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு ஏற்படுத்தப்பட்ட ஒப்பந்தங்கள், உடன்படிக்கைகள் மற்றும் அறிவிக்கைகள் தொடர்பாக ஏதேனும் சந்தேகங்கள் எழும்போது குடியரசுத் தலைவர் அதற்கு உச்சநீதிமன்றத்திடம் ஆலோசனை கேட்கலாம். அதாவது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வர்றதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை பத்தி குடியரசுத் தலைவர் கேட்கிறாங்க அப்படின்னா அந்த டைம்ல கண்டிப்பாக உச்சநீதிமன்றம் ஆலோசனை வழங்க வேண்டும். சரியா? அப்படி வழங்குற ஆலோசனை என்ன செய்யும்? குடியரசுத் தலைவரை கட்டுப்படுத்தும். டிஃபரன்ஸ் பாத்துக்கோங்க. நம்ம வகை 1ல பார்க்கும்போது ஆலோசனை வழங்கலாம் அல்லது வழங்காமையும் போகலாம்னு சொன்னாங்க. அதே மாதிரி உச்சநீதிமன்றம் கொடுக்கும் அந்த ஆலோசனையை குடியரசுத் தலைவர் ஏற்கலாம் அல்லது ஏற்காமலும் இருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா இங்க அப்படி கிடையாது. உச்சநீதிமன்றம் கண்டிப்பா ஆலோசனை கொடுக்கணும், அந்த ஆலோசனையை கண்டிப்பா குடியரசுத் தலைவர் ஏற்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இதெல்லாமே சரத்து 143 கீழ் வரும். ஓகே, அடுத்த சரத்து 135ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். கூட்டாட்சி நீதிமன்றத்தின் அதிகார வரம்பு மற்றும் அதிகாரங்கள் உச்ச நீதிமன்றத்தால் பயன்படுத்தப்படும். ஏன் இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம லாஸ்ட் கிளாஸ்லயே பார்த்தோம், ஸ்டார்டிங்ல கூட்டாட்சி நீதிமன்றம் தான் இருந்துச்சு. கரெக்டா? 1935ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்திய அரசு சட்டம் அப்படிங்கிற சட்டத்தின்படி 1937ல கூட்டாட்சி நீதிமன்றத்தை தான் உருவாக்கியிருப்பாங்க. அதுதான் நாளுக்கு நாள் அப்படியே மாறி நம்ம சுதந்திரம் பெற்றவுடன் இந்திய உச்ச நீதிமன்றமா மாறும். கரெக்டா? சோ சரத்து 135ல என்ன சொல்றாங்கன்னா, அந்த கூட்டாட்சி மன்றத்தின் அதிகார வரம்பு என்னதோ, அந்த கூட்டாட்சி நீதிமன்றத்துக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருந்துச்சோ அது எல்லாமே இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து சரத்து 136, இது என்னது அப்படின்னா மேல்முறையீடு செய்ய உச்ச நீதிமன்றத்தால் வழங்கப்படும் சிறப்பு அனுமதி. மேல சொன்னேன் இல்லையா, ஒரு சிறப்பு அனுமதி வந்து உச்ச நீதிமன்றம் எந்த கோர்ட்ல இருந்தனாலும் வாங்கலாம். ஓகேவா? எந்த கேஸுக்கு வேணா வாங்கிக்கலாம். இச்சரத்தின்படி உச்சநீதிமன்றம் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயத்தால் நிறைவேற்றப்பட்ட தீர்ப்பு, ஆணை, தீர்மானம், தண்டனை அல்லது உத்தரவிலிருந்து மேல்முறையீடு செய்ய சிறப்பு அனுமதி வழங்கலாம். சரியா? அடுத்து சரத்து 137. இங்க என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றம் தாம் பிறப்பித்த தீர்ப்புரைகள் அல்லது கட்டளைகளை மறு ஆய்வு செய்தல். உச்சநீதிமன்றம் இப்ப வந்து ஒரு டெசிஷன் கொடுத்துட்டாங்க, ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த தீர்ப்பை திரும்ப அவங்களே என்ன செய்யலாம், மறு ஆய்வு செய்யலாம். எப்பெல்லாம் அப்படி செய்வாங்கன்னா, சான்றுகள் குறித்து புதிய விவரங்கள் கண்டறியப்பட்டால், ஆவணத்தின் முகப்பிலேயே தோன்றும் தவறு அல்லது பிழை இருந்தால், வேறு ஏதேனும் போதுமான காரணங்கள் இருப்பின். சரியா? ஒரு டெசிஷன், ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் கூட உச்சநீதிமன்றம் அதனுடைய தீர்ப்பை மறு ஆய்வு செய்யலாம். அதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுக்கிற சரத்து எதுன்னு பார்த்தோம்னா சரத்து 137. ஓகேவா? அடுத்து சரத்து 138. இங்க என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தின் அதிகார வரம்பை விரிவுபடுத்துதல். உச்சநீதிமன்றத்துக்குன்னு சில அதிகார வரம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து பாராளுமன்றம் சட்டம் இயற்றி விரிவுபடுத்தலாம். ஓகேவா? ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் நாடாளுமன்றத்தால் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரத்தை குறைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? எக்ஸ்ட்ரா வேணா அதிகாரம் கொடுக்கலாம், ஆனா இருக்கிற அதிகாரத்தை குறைக்க முடியாது. ஓகே, அடுத்த சரத்து 139. இந்த சரத்துல என்ன சொல்றாங்கன்னா, சட்டப்பிரிவு 32 குறிப்பிடப்பட்டுள்ள நோக்கங்களை தவிர வேறு எந்த நோக்கங்களுக்காகவும் நீதி பேராணைகளை வெளியிடுவதற்கான அதிகாரங்களை பாராளுமன்றம் சட்டத்தின் மூலம் உச்ச நீதிமன்றத்திற்கு வழங்கலாம். நம்மளுக்கு வந்து சட்டப்பிரிவு 32 தெரியும் இல்லையா? உச்ச நீதிமன்றம் நீதி பேராணைகளை வழங்கும், கரெக்டா? அதுல கொடுத்திருக்க நோக்கங்களை தவிர வேற ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக நீதி பேராணையை உச்ச நீதிமன்றம் வெளியிடணும்னு நினைச்சா சரத்து 139 யூஸ் பண்ணலாம். ஆனா இதுக்கு என்ன செய்யணும், பாராளுமன்றம் சட்டப்படி உச்ச நீதிமன்றத்துக்கு என்ன செய்யணும்னா அந்த அதிகாரத்தை கொடுக்கணும். ஓகேவா? அடுத்து சரத்து 139A. அப்ப அமெண்ட்மெண்ட் பண்ணி சேர்த்திருக்காங்க. என்ன சேர்த்திருக்காங்கன்னா, சில வழக்குகளை மாற்றுவதற்கான உச்ச நீதிமன்றத்தின் அதிகாரம். எங்க இருந்து மாத்த போறாங்க? ஒரு வழக்கினை ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து மற்றொரு உயர்நீதிமன்றத்திற்கு மாற்றும் அதிகாரம். ஒரே மாதிரியான சட்ட பிரச்சனை உடைய பொது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் ஒன்று அல்லது மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் நிலுவையில் இருந்தால் தானாகவோ அல்லது இந்திய தலைமை வழக்கறிஞரின் விண்ணப்பத்தின் பேரிலோ அந்த வழக்கை தாமே ஏற்றுக்கொண்டு விசாரித்து தீர்ப்பு அளிக்கலாம். சரியா? உச்சநீதிமன்றத்துக்கு என்ன பவர் இருக்குன்னா, ஒரு வழக்கை ஒரு உயர்நீதிமன்றத்திலிருந்து இன்னொரு உயர்நீதிமன்றத்துக்கு மாற்ற முடியும். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றத்துல ஒரே விஷயத்தை சார்ந்த வழக்குகள் நிலுவையில் இருந்தா என்ன செய்யலாம், அதை நாங்களே எடுத்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அந்த வழக்கை எடுத்து நடத்தலாம். சரியா? இந்த பெர்மிஷன் கொடுக்குற சரத்து எதுன்னு பார்த்தோம்னா சரத்து 139A. Okay, அடுத்த சரத்தை பார்க்கலாம். 140. இதுல என்ன சொல்றாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தின் துணை அதிகாரங்களை பற்றி கூறுகிறது. ஓகே, சோ உச்சநீதிமன்றத்துக்கு நிறைய அதிகாரங்கள் இருக்கு. அது போக எக்ஸ்ட்ரா அதிகாரங்கள் கொடுக்கணும் அப்படின்னா அதேதான் பாராளுமன்றம் சட்டம் இயற்றி கொடுக்கலாம். சரியா?
அடுத்து சரத்து 141, உச்சநீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்ட சட்டம் அனைத்து நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும் என்று கூறுகிறது. ஸோ உச்சநீதிமன்றம் என்னென்ன சட்டத்தை போடுதோ அதை வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா நீதிமன்றங்களும் ஃபாலோ பண்ணணும். சரியா? இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களும் உச்சநீதிமன்றத்தின் நிர்வாக மற்றும் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்குகின்றன. ஓகே, அடுத்து 142, உச்சநீதிமன்றம் தனது அதிகார வரம்பை பயன்படுத்தி அதன் முன் நிலுவையில் உள்ள எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீதி வழங்க தேவையான ஆணையை அல்லது உத்தரவை பிறப்பிக்கலாம். ஓகேவா? உச்சநீதிமன்றம் ஒரு வழக்கை தீர்ப்பதற்காக எந்த ஆணை வேணா வெளியிடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஆனா அரசியலமைப்புக்கு உட்பட்டு தான், அதையும் நம்ம நோட் பண்ணிக்கணும். சரியா? அரசியலமைப்புக்கு எதிராக யாருமே எதுவுமே இந்த நாட்டுல பண்ணவே முடியாது. அடுத்து சரத்து 143 மேல பார்த்தோம் இல்லையா? உச்சநீதிமன்றத்துடன் கலந்தாலோசிக்க குடியரசுத் தலைவருக்கு உள்ள அதிகாரம் இரண்டு வகையில அதிகாரங்கள் இருக்குன்னு மேல பார்த்தோமா, அதே சரத்து தான் இது. அடுத்த சரத்து 144, இந்தியாவில் உள்ள அனைத்து சிவில் மற்றும் நீதித்துறை அதிகார அமைப்புகளும் உச்சநீதிமன்றத்திற்கு உதவியாக செயல்பட வேண்டும். சரியா? எல்லாருமே உச்சநீதிமன்றத்துக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி தான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 145ல என்ன சொல்றாங்கன்னா, பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்ட எந்த ஒரு சட்டத்தின் விதிகளுக்கும் உட்பட்டு உச்சநீதிமன்றம் அவ்வப்போது ஜனாதிபதியின் ஒப்புதலுடன் நீதிமன்றத்தின் நடைமுறை மற்றும் நடைமுறையை ஒழுங்குபடுத்துவதற்கான விதிகளை உருவாக்கலாம். உச்சநீதிமன்றம் அவங்களுக்கு தேவையான சில விதிகளை அவங்க உருவாக்கிக்கிடலாம் அப்படின்னு பெர்மிஷன் கொடுக்கறது சரத்து 145. ஆனா அந்த விதிகள் எல்லாமே பாராளுமன்றம் இயற்ற சட்டத்துக்கு உட்பட்டு தான் இருக்கணும். சரியா? என்னென்ன விதிகள் அப்படி அவங்க உருவாக்கலாம்னு பார்த்தோம்னா, நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் நபர்கள் குறித்த விதிகள், மேல்முறையீடுகளை விசாரிப்பதற்கான நடைமுறை மற்றும் மேல்முறையீடுகள் தொடர்பான பிற விஷயங்கள் தொடர்பான விதிகள், நீதிமன்றத்தில் மேல்முறையீடுகள் எந்த நேரத்திற்குள் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்பதற்கான விதிகள், நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட எந்த ஒரு தீர்ப்பையும் அல்லது உத்தரவையும் மறுபரிசீலனை செய்வதற்கான விதிகள், ஜாமீன் வழங்குவது தொடர்பான விதிகள், நடவடிக்கைகளை நிறுத்தி வைப்பதற்கான விதிகள், நீதிமன்றத்தின் எந்த ஒரு நடவடிக்கைகளின் செலவுகள் மற்றும் அதன் தொடர்பான வசூலிக்கப்பட வேண்டிய கட்டணங்கள் குறித்த விதிகள், நீதிமன்றத்திற்கு அற்பமானதாகவோ அல்லது எரிச்சல் ஊட்டுவதாகவோ அல்லது தாமதப்படுத்தும் நோக்கத்திற்காக கொண்டு வரப்பட்டதாகவோ தோன்றும் எந்த ஒரு மேல்முறையீட்டையும் சுருக்கமாக தீர்மானிப்பதற்கான விதிகள். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்காக உச்சநீதிமன்றம் அவங்களே அவங்களுக்கான விதிகளை எழுதிக்கிடலாம் அப்படின்னு சரத்து 145ல சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்த சரத்தை பார்ப்போம்.
146 உச்சநீதிமன்றத்தின் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களின் செலவுகளை பற்றி கூறுகிறது. இதுல வந்து அதிகாரிகளை வந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி நியமிப்பாங்க அப்படிங்கறது மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து சரத்து 147 அப்படிங்கிறது ஒரு சாதாரண விளக்கம் மட்டும்தான் இருக்கும், அது ரொம்ப முக்கியம் கிடையாது. ஓகேவா? ஸோ இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம சரத்து 135ல இருந்து 146 வரையும் ஃபுல்லா பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நீதி பேராணைகளை பத்தி பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நீதி பேராணைகள் என்றால் என்ன அப்படின்னா உரிமைகள் மீறப்பட்ட நபர்களுக்கு விரைந்து நீதி வழங்க வேண்டும் என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்கள் நீதி பேராணைகளை வழங்கும் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றன. ஓகேவா? நீதி பேராணைன்னா ஒண்ணும் இல்லை, ஒரு இடைக்கால உத்தரவு தான், ஒரு ஆர்டர் தான். இந்த விஷயத்தை நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தரை நம்ம என்ன செய்யறோம், ஆர்டர் பண்ணி சொல்றோம். யார் சொல்லுவாங்கன்னா உச்சநீதிமன்றம் சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறத வச்சு அந்த நீதி பேராணைகளை 5 வகையா பிரிச்சிருக்காங்க. ஓகேவா? சோ பாருங்க, உச்சநீதிமன்றம் சரத்து 32 கீழ் கீழ்கண்ட 5 நீதி பேராணைகளை வெளியிடுகிறது. என்னதெல்லாம் பார்த்தோம்னா ஆட்கொணர்வு நீதி பேராணை, நெறியுறுத்தும் நீதி பேராணை, தடையுறுத்தும் நீதி பேராணை, தகுதிமுறை வினவும் நீதி பேராணை, விளக்கம் கூறும் ஆணை. ஓகேவா? சோ ஒன்னொன்னா பார்க்கலாம். ஆட்கொணர்வு நீதி பேராணை அப்படின்னா இதன் பொருள் ஒரு நபரை உயிருடன் கொண்டு வந்து நிறுத்தும்படி கூறுவது. ஓகேவா? சட்ட விரோதமா ஒருத்தங்களை கைது பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த டைம்ல நம்ம என்ன செய்யலாம், சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த நீதி பேராணையை வெளியிட சொல்லி கேட்கலாம். அந்த நீதி பேராணையின்படி அந்த நபர் எங்க இருந்தாலும் சரி அவரை கண்டிப்பா கோர்ட்ல கூட்டு வந்து ஆஜர் பண்ணணும். சரியா? இந்த நீதி பேராணை ஒரு நபர் சட்ட விரோதமாக அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் ஒரு வழக்கிற்கு பொருந்தக்கூடியதாகும். இந்த நீதி பேராணையானது ஒவ்வொரு தனிநபரின் தனி சுதந்திரத்தை பாதுகாக்கிறது. படத்துலலாம் காட்டுவாங்கல்ல, ஹீரோ வந்து சப்போஸ் போலீஸா இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போவாங்க, அதாவது வில்லனை. பட் வில்லனை வந்து சட்டப்படி கைது பண்ண மாட்டாங்க, எங்கேயோ கூட்டு போய் அடைச்சு வச்சிருவாங்க. இது வந்து ஹீரோ வந்து போலீஸா இருந்தா மட்டும் இல்ல, சில டைம்ல வில்லன் போலீஸா இருந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, ஹீரோவை கூட்டு போய் அடைச்சு வச்சிருவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி டைம்ல அவங்களோட சொந்தக்காரங்க கண்டிப்பா வந்து ரிலேஷனா தான் இருக்கணும். அந்த ரிலேஷன் வந்து கோர்ட்ல போய் இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போனாங்க, பட் வந்து அவங்கள அங்க பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, கோர்ட் வந்து இந்த நீதி பேராணையை இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த நீதி பேராணையின்படி அவங்க எங்க இருந்தாலும் அவங்களை கண்டிப்பா கோர்ட்டு கூட்டு வரணும். சரியா? இது வந்து போலீஸ் மட்டும் தான் அடைச்சு வைப்பாங்க கிடையாது, நான் அது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஓகேவா? பட் யார் வந்து கூட்டு போய் ஒருத்தங்களை அடைச்சு வச்சாலும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நீதி பேராணையின்படி அவங்கள கோர்ட்ல வந்து காட்டும்படியா கேட்கலாம். ஓகே. அடுத்து நெறியுறுத்தும் நீதி பேராணை. இந்த பேராணையானது சட்டப்படி இயங்கும்படியும் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகளை தடுப்பதற்கும் இடப்படும் ஆணை. கரெக்டா ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நீதி பேராணையை இஷ்யூ பண்ணுவாங்க. இதன் பொருள் எந்த ஒரு அதிகாரம் கொண்டோரையும் அவரின் சட்டப்பூர்வமான கடமையை செய்ய உத்தரவிடுவதாகும். சரியா? அதாவது பெரிய ஆள் அப்படிங்கிறதுக்காக அவங்க அவங்க கடமையில இருந்து தவறக்கூடாது, கண்டிப்பா அந்த வேலையை நீங்க பண்ணிதான் ஆகணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை நம்ம ஆர்டர் பண்ணும் போது இந்த நீதி பேராணை இஷ்யூ பண்ணுவாங்க.
மேலும் இது பொதுமக்கள் நலன் காக்கும் கடமையை செய்ய மறுக்கும் அதிகாரி, அலுவலர்கள், அரசு என நீதிமன்ற அமைப்புகளுக்கு எதிராக கூட ஆணையிடக்கூடியதாகும். சரியா? ஒருத்தங்க வந்து பொதுமக்களுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி, சப்போர்ட் பண்ற மாதிரி கடமையில இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த கடமையை அந்த அதிகாரி கரெக்டா செய்யணும். அப்படி செய்யாத பொழுது இந்த நீதி பேராணையை அவங்க மீது பயன்படுத்தி என்ன செய்யலாம், அவங்களுடைய கடமையை சரியா செய்ய வைக்கலாம். அடுத்து தடை நீதி பேராணை. இந்த நீதி பேராணையானது உயர்மட்ட நீதிமன்றம், கீழ்நிலை நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயங்கள் தங்களின் அதிகார வரம்பை மீறி நடப்பதை தடுக்கும் விதமாக வழங்கப்படுவதாகும். உயர்மட்ட நீதிமன்றம் அப்படின்னா இப்ப சுப்ரீம் கோர்ட் அப்படின்னா அவங்க அவங்க கீழே இருக்க ஹை கோர்ட்டுக்கு என்ன செய்வாங்க, தடை நீதி பேராணை இஷ்யூ பண்ணுவாங்க. சப்போஸ் ஒரு ஹை கோர்ட் இஷ்யூ பண்ணுது அப்படின்னா அது கீழே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸுக்கு இந்த நீதி பேராணை இஷ்யூ பண்ணும். இந்த நீதி பேராணை எப்ப இஷ்யூ பண்ணுவாங்க அப்படின்னா கீழ்நிலை நீதிமன்றம் அல்லது தீர்ப்பாயங்கள் தங்களின் அதிகார வரம்பை மீறி நடப்பதை தடுக்கும் விதமாக. சரியா? இப்போ ஒரு கோர்ட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அதிகார வரம்பு இருக்கும் இல்லையா, அதை தாண்டி அவங்க ஏதாவது ஜட்மெண்ட் கொடுக்குறாங்க, இல்ல அதை தாண்டி அவங்க ஏதோ ஒரு விஷயத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னா அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸை தடை செய்யும் விதமாக அந்த உயர்மட்ட நீதிமன்றம் இஷ்யூ பண்ற நீதி பேராணை தான் தடையுறுத்தும் நீதி பேராணை. ஓகேவா? இந்த தடை நீதி பேராணை நீதித்துறை சார்ந்த அமைப்புகள் அல்லது பகுதி அளவு மட்டுமே நீதித்துறை சார்ந்த அமைப்புகளுக்கு எதிராக மட்டுமே வழங்கப்படும். சரியா? மெயினா வந்து இது வந்து நீதித்துறை சார்ந்த அமைப்புகளுக்கு தான் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து தகுதி முறை வினவும் நீதி பேராணை. இதன் பொருள் எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் அல்லது பணி சான்றிதழ் ஆணை அடிப்படையில் என வினா எழுப்புவதை குறிப்பிடுவதாகும். ஒரு நபர் ஒரு அரசு அலுவலக பதவியில் எந்த தகுதியின் அடிப்படையில் அமர்ந்திருக்கிறார் என வினா எழுப்பும் விதமாக வழங்கப்படும் நீதி பேராணை ஆகும். சரியா? ஒருத்தர் வந்து எந்த குவாலிஃபிகேஷனோட அடிப்படையில ஒரு வேலை பார்க்கறாரு, மெயினா வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு தான் இது கொடுப்பாங்க. சரியா? ஸோ அப்படி ஒருத்தர் டவுட் படுறாரு அப்படின்னா அவர் என்ன செய்யலாம், கோர்ட்டை போய் இந்த நீதி பேராணை அவர் மேல இஷ்யூ பண்ண சொல்லி அவருடைய குவாலிஃபிகேஷன் எல்லாம் செக் பண்ணலாம். அவர் கரெக்டான குவாலிஃபிகேஷனோட தான் அந்த பதவியில் இருக்காரான்னு சொல்லிட்டு செக் பண்ணுவாங்க. அடுத்து விளக்கம் கோரும் ஆணை. இது வந்து எந்த விஷயத்துக்கு வேணா வந்து சுப்ரீம் கோர்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. எந்த இடத்துல அவங்களுக்கு விளக்கம் தேவையோ அவங்க கேட்பாங்க. சரியா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு பொது அலுவலில் சட்டப்பூர்வ நிலையை ஒருவர் எதன் அடிப்படையில் அல்லது எந்த அதிகார அமைப்பின் அடிப்படையில் அமர்த்தப்பட்டார் என்று கேள்வி கேட்பது ஆகும். சரியா? ஸோ இதுதான் வந்து 5 விதமான நீதி பேராணைகள். ஓகே, அதுக்கப்புறம் நீதி புனராய்வு அல்லது நீதித்துறை சீராய்வு அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசமைப்பிற்கு முரணாக இருக்குமானால் அச்சட்டம் செல்லாது என்று அறிவிக்க உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. இந்த அதிகாரத்தை தான் என்ன சொல்றாங்க, நீதி புனராய்வு அல்லது நீதித்துறை சீராய்வு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்திய உச்சநீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்றங்களுக்கு இத்தகைய நீதித்துறை சீராய்வு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது.
பின்வரும் நீதிமன்ற மறுசீராய்வு அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது. என்னதெல்லாம் பார்த்தோம்னா, நடுவண் அரசு மற்றும் மாநிலங்கள் இடையிலான பிரச்சனைகள், அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படும் சந்தேகங்கள், கருத்து வேற்றுமைகளை விளக்கி தெளிவுபடுத்துதல், அடிப்படை உரிமைகளை பாதுகாத்தல், மாநில சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது என அறிவிக்கும் அதிகாரம் போன்றவைகளை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது. ஓகேவா? ஸோ உச்சநீதிமன்றத்துக்கு என்ன பவர் இருக்கு? பாராளுமன்றம் ஒரு சட்டம் இயற்றிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்த விடாது. அந்த சட்டம் அரசியலமைப்புக்கு உட்பட்டதா இருந்தா மட்டும்தான் அந்த சட்டம் செல்லுபடி ஆகும். சப்போஸ் அந்த சட்டம் அரசியலமைப்புக்கு கரெக்டா இல்லைன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கருதினால் அந்த சட்டத்தை வாய்டு, நல்லுன்னு சொல்லுவாங்க. வாய்டு அல்லது நல் அப்படின்னு என்ன அர்த்தம்னா அந்த சட்டம் செல்லுபடி ஆகாது அப்படின்னு அறிவிச்சிருவாங்க. சரியா? ஸோ அவ்வளோதான் இன்னைக்கு கிளாஸ்ல. இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? உச்சநீதிமன்றத்தோடைய சரத்துகள் ஃபுல்லாக படிச்சிருக்கோம், 135ல இருந்து 147 வரை. அது போக நீதி பேராணைகள் படிச்சிருக்கோம், நீதி வரையறைகள் படிச்சிருக்கோம், நீதி புனராய்வுனா என்னன்னு படிச்சிருக்கோம். சரியா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.